Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் வந்து இந்த purple colour cabbage இதை பார்த்தோன்னே டக்குன்னு தூக்கிட்டேன். இது ரொம்ப நாள் ஆசை எனக்கு, சமைச்சு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சாப்பிட்ணுன்னு. ஸோ அதான் கடகடன்னு வாங்கினோன்னே கடகடன்னு வெட்டி பொரியல் பண்ண போகிறேன். ஏன்னா இம்புட்டை என்னால் சாப்பிட முடியாது. ஸோ அதில் ஹாஃப் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதில் ஹாஃப் கட் பண்ணி அதுலேயும் குட்டியாக பாதி கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த குட்டி வந்து என் குட்டி பாப்பாக்காக குக்கரில் நல்லா வேக வச்சு ரைஸோட மசிச்சு கொடுக்க போகிறேன். கொடுத்து ட்ரை பண்ண போகிறேன், சாப்பிட்றாங்களான்னு. எல்லா காயும் கொடுத்துட்டேன், இது ஒன்று தான் பேலன்ஸ், இதையும் கொடுத்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இந்த பேலன்ஸ் வந்து பொரியல் பண்ண போகிறேன். இந்த கலர் பார்க்குறப்போ அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கட் பண்ணேன். என் குட்டிமா வந்து பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் ஸ்லாப்பில் உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க விளையாடிக்கிட்டு. யாருக்கெல்லாம் கோல்டு இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இப்போ கோல்டு, அதோடய பேசிகிட்டு இருக்கேன். மேடம் வந்து தக்காளியை பார்த்தா அதை கடித்து டேஸ்ட் பண்ணாமல் விட மாட்டாங்க. ஸோ அவங்க கையில் ஒரு தக்காளி பழத்தை கொடுத்துட்டு நாம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சிரிக்கிறா. அப்போ வந்து கொஞ்சம் சமத்தாகி இருந்தேன், டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ தான் ரொம்ப வாழுத்தனம் தாங்க முடியவில்லை, சி தாங்க முடியவில்லை. இருந்தாலும் அதெல்லாம் ஒரு அழகாக தான் இருக்குது பார்க்குறப்போ. ஸோ நம்ம எனக்கும் நேரம் போகிறதே தெரியலை. குக்கரில் வந்து அந்த கேபேஜை வந்து போட்டு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து கேபேஜ் வெங்காயம் போட்டு பொரியல் பண்ணிகிட்ருக்கேன் என் பொண்ணு, பெரிய பொண்ணுக்காக, சாரி எங்களுக்காக. ஸோ இது வெந்துருச்சு. வெந்து மசிச்சு மசிச்சு பார்த்தேங்க, ரொம்ப கஷ்டம், மசியவே இல்லை. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு டர்ன்னு ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். அப்புறம் அது அப்படியே கொஞ்சம் பிளெண்ட் ஆகிடுச்சு. ஸோ அதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கப்புறம் பொரியலும் ரெடி ஆயாச்சு. ஸ்டார்டிங்கில் செமையான கலராக இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரியாக கிரேவி, சிக்கன் கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ட்ரை பண்ணி பார்த்தேன். எப்போதும் போல் நார்மலான டேஸ்ட்டு தான். இதில் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியல, டேஸ்ட் வைஸ் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, வதக்கி சாப்பிட்றப்போ அந்த கலரும் போச்சு. ஒரு வழியாக அதை சாப்பிட்டாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே அந்த பேலன்ஸ் கேபேஜ் வச்சுருந்தேன்ல, ஸோ அதை வச்சு ஃப்ரைட் ரைஸ் தான் என் பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு பேக் பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த முட்டையெல்லாம் பொரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கேபேஜ் இதை கேரட் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதோட முட்டையை ஆட் பண்ணி அதோட வடித்த சாதம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பெப்பர் போட்டு கடகடன்னு மேடத்தை அனுப்பியாச்சு.
ஸோ அவ்வளோதான், இன்றைய நாள் எனக்கு கேபேஜோடையே போயிடுச்சு. இவ்வளோ நேரம் என் கூட சேர்ந்து என்னோடய வாய்ஸை கேட்டு என் வீடியோ பார்த்த எல்லோருக்கும் thank you. So நீங்கள் என்னோடய புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா.